பட்டநெற்றியர் பாய்புலி தோலினர் நட்ட நின்று நவில்பவர் நாள்தோறும் சிட்டர் வாழ்த்திருவார் மணஞ்சேரியம் வட்டவார் சடையார் வண்ணம் வாழ்த்துமே. துன்னுவார் குழலாள் உமையோளோடும் பின்னுவார் சடை மேல் பிறை வைத்தவர் மன்னுவார் மணஞ்சேரி மருந்தினை உன்னுவார் வினையாயின ஓயுமே, உன்னுவார் வினையாயின ஓயுமே. துள்ளுமான் மறி தூமழுவாளினர் வெள்ள நீர் கரந்தார் சடை மேலவர் அள்ளலார் வயல் சூழ் மணஞ்சேரியம் வள்ளலார் கழல் வாழ்த்தல் வாழ்வாவதே, வள்ளலார் கடல் வாழ்த்தல் வாழ்வாவதே. துன்னுவாடையர் தூமழுவாளினர் பின்னு செஞ்சடை மேல் பிறை வைத்தவர் மன்னுவார் பொழில் சூழ் மணஞ்சேரியம் மன்னனார் கழலே தொழவாய்க்குமே, மன்னனார் கழலே தொழவாய்க்குமே. சித்தர் தேவர்கள் மாலோடு நான் முகன் புத்தர் சேரமன் கையற் புகழவே மத்தர் தாம் அறியார் மணஞ்சேரியம் அத்தனார் அடியார் கல்லல் இல்லையே, அத்தனார் அடியார் கல்லல் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.